Good morning. வழக்கம் போல் நம்ம நாளை எங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம்னா கிச்சனில் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல்ல விண்டோஸ்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். அந்த எலி வருதுங்களா, எலி வந்து கடிச்சிட்டு போகுது. அதுக்கு தான் இந்த செல்லோ டேப்லாம் ஒட்டியிருக்கோம். நாங்கள்லாம் விஞ்ஞானியே மிஞ்சிட்டோம். இதெல்லாம் எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறோம் பாருங்கள். காலையில் வந்துட்டு நாளை வந்து இன்றைக்கி நல்லா ஸ்டார்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது பேக் டோர் பால்கனி. என்னோடய வீடியோஸ் பார்த்துருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காலையில் டைம் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் காமாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கேட்குறதுக்கு சத்தெல்லாம் சூப்பரமாக இருக்கும். இந்த குயில் சத்தம் நல்லா கேட்கும் இங்கே. வாங்க நம்ம டீ போட்டுக்கலாம். நல்லா சூடாக டீ போட்டுட்டானா, ஆனால் அதை எடுக்கணும்னு நினைக்கும் போது பயம் வந்துருச்சு. கிளாஸ் ஃபுல்லாக ஊற்றிட்டேன்னா அதனால் பயந்துட்டு அப்படியே விட்டுட்டேன் நான். ஆஹா முடியாதுன்னுட்டு வச்சுட்டேன், அவ்வளோதான்.
சன்டே ஸ்பெஷல் வழக்கம் போல் சண்டேனாவே எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பூரி தான் இருக்கும். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்துட்டு அன்றைக்கி தானே வீட்டில் இருக்காங்க, அவருக்கு பூரி கொஞ்சம் இஷ்டம். ஸோ சண்டே போலலாம் வந்துட்டு பூரி தான் செய்யணும். அது ஒரு மெனுவில் இருக்குது. அதனால் எப்போவுமே சண்டே வந்துட்டு பூரியாக தான் இருக்கும். இது பையனுக்கு வச்சுருக்கேன். இப்போ தான் வேலை முடித்தேன். உருளைக்கிழங்கு கறி மசாலா. ஃபுல்லாக ஆயிடுச்சு. இப்போ தான் ஆஃப் பண்ணேன். இங்கே தான் தண்ணி வரும். இது பாருங்கள், அப்படியே கீழே ஃபுல்லாக தெறிக்குதுங்களா. இப்போ காற்று அடிச்சுதுன்னா இது நம்ம மேலேயும் தெறிக்கும். வந்துருச்சுங்களா? எனக்கு இன்னும் தெரியல, நல்ல காற்று. ஏதோ எனக்கு என்னமோ வானவில்லில் தெரிகிற மாதிரி ஃபீலிங். என் பையன் படிக்கிற ஸ்கூல். நல்லா காற்றா இருக்குது. இப்போ தான் மணி கரெக்டாக 1 ஆகுது. உச்சி வெயில துணி காய போட வந்திருக்கேன்.
இதான் நம்மளோட கார்டன், பெரிய கார்டன் அப்படின்னு நம்மளே சொல்லிக்க வேண்டியது தான். கக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. ஸோ எனக்கு இந்த கார்டன் ரொம்ப பெரிய கார்டன் தான். மற்றவங்க சிரிச்சிடாதீங்க. ஸோ இப்படிலாம் துணியெல்லாம் காய போடும்போது தான் நான் ஃபீல் ஆகிறேன், நான் ஒரு குடும்ப தலைவி என்ன. ஆனால் நான் போகிற வழி ஷார்ட் ரூட்டே வீட்டுக்கு பின்னாடி இருக்குது. ஸ்கூலில் போய் தம்பியை கூப்பிட்டுட்டு வர்றதுக்கு போகிறேன். சமயம் பார்த்தீங்கன்னா 1:30. மழை சாருது. பசங்க ஆப்போசிட் வீட்டுக்கு போயிருக்காங்க ப்ளே பண்ணுறதுக்கு. சும்மா நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், பாப்பா போனாலும் பையனும் போயிட்டாங்க. ஈவினிங் ஃபுல்லாக அங்கே தான் இருக்காங்க. ஒரு 4:30லேருந்து அங்கே தான் இருக்காங்க பசங்க. மணி ஒரு 6:30 ஆயிடுச்சு. கூப்பிட வந்திருக்கேன், ஃபோன் பண்ணி கூப்பிட்றேன் நான், வர மாட்டேங்கிறாங்க. வருவாங்களான்னு அவங்க வீட்டுக்கு வாசலையே பார்த்துட்டு இருக்கேன். சாருது வேறு, சீக்கிரம் பசங்களை கூட்டிகிட்டு போயிடணும். செம்மையாக இருக்குது வியூ, வாவ். ஆண்டி மழையா இருக்கு, இல்லைன்னா ஒருத்தர் ஒருத்தரையா கொடுத்துட்றீங்களா? ஆ, ஃபர்ஸ்ட் பொண்ணை கொடுத்துரு. ஆ, பசங்க அங்க மாட்டிட்டு இருக்காங்க. நீங்க
செம்ம ஆட்டம்.
ஆ
அவர் உட்காந்துட்டு இருக்காரு சேர்ல.
ஆ
நேரா போய்.
வரா வரா, எப்படி வரா? ஐயோ, இருந்த மாதிரி இருந்த நல்ல மழை, எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை நான். ஜோன்னு பெய்யுது மழை.